வணக்கம் D P K talks. Kayal serial ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் அன்பு கதாபாத்திரத்தில் காவல்துறை அதிகாரியாக வர்றவரை பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்புவா இந்த சீரியலை ரொம்பவும் சூப்பராக jeeva அவர்கள் தான் நடிச்சிட்ருக்காரு. jeeva அவர்கள் சொந்த ஊர் கோயம்புத்தூர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தான் கோயம்புத்தூரில் பிறந்திருக்காரு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை ஒய்டபிள்யூசிஏன்ற ஸ்கூலில் படிச்சிருக்காரு. ஸ்கூல் படிக்கும்போது இவருக்கு கிரிக்கெட் ஆகணுங்கிறது தான் மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. அதுக்காக ப்ராக்டிஸும் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஆனால் ஒன்பதாவது படிக்கும்போது இவருக்கு ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டதுனால கையில் அடிபட்டிருந்தது. அதுக்கப்புறம் கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. jeeva அவர்களுக்கு ஃபோட்டோகிராஃபினா சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். சரி, ஃபோட்டோகிராஃபர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு ஸ்கூல் டைம்லேருந்தே. அதுக்கப்புறம் இவர் காலேஜ் வந்து கற்பகம் பாலிடெக்னிக்கில் தன்னோட காலேஜ் படிப்பை படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இந்துஸ்தான் காலேஜில் பிஎஸ்சி ஐடி படிச்சிருக்காரு. காலேஜ் படிக்கும்போது தான் jeeva அவர்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சில ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. அப்போது இவர் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அந்த டைமில் தான் இவருக்கும் ஆசை வந்திருக்கு, ஏன் நம்மளும் சினிமாவில் நடிக்கக்கூடாதுன்னு. பேரண்ட்ஸ்கிட்ட ஸ்டார்டிங் கேட்டப்போ அவங்க இதுக்கு மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் கேட்டதும் அவங்களும் கான்ஃபிடெண்ட்டாக சென்னைக்கு அனுப்பியிருக்காங்க. சென்னை வந்ததும் இவர் எம்ஜிஆர் எஜுகேஷன் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் பிஎஸ்சி விஸ்காம் முதல்ல இவர் சினிமாவை கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காரு. jeeva அவர்கள் பிஎஸ்சி விஸ்காம் முடிச்சதுக்கப்புறம் பல ஆடிஷனில் கலந்துருக்காரு. ஆனால் இவர் கலந்துக்கிட்ட பல ஆடிஷனில் ரிஜெக்ஷன் ஆயிருக்காரு. ஏன்னா இவர் எந்த ஒரு பேக்ரவுண்ட் ஃபேமிலியும் இல்லாமல் நேரடியாக ஆடிஷனில் கலந்துக்கிறனால பல ரிஜெக்ஷன் நடந்திருக்கு. சரி, சினிமா வாய்ப்பு கிடைக்கலனாலும் சீரியல் வாய்ப்பை ட்ரை பண்ணலான்னு முதல் முறையாக ஜீ தமிழில் யாரடி நீ மோகினி ஷூட்டிங்க்கு போயிருக்கிறாரு. அங்கே ஆடிஷனில் கலந்துருக்காரு. இதுதான் இவரோட ஃபஸ்ட்டு சீரியல். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் இவர் யாரடி நீ மோகினி சீரியல் மூலமாக முதல் முறையாக டெபியூட் ஆகிறாரு. ஐந்து ஆண்டுகளாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வரைக்குமே சீரியல்களில் நடிச்சிட்டு வராரு jeeva அவர்கள். யாரடி நீ மோகினி சீரியலுக்கு அப்புறம் அமுதாவும் அன்னலட்சுமியும், கீதாஞ்சலி, கண்மணி, அம்மன், பகல் நிலவு, பொண்ணுக்கு தங்க மனசுன்னு தொடர்ந்து நடிச்சிட்டு வந்த இவர் இப்போது கரண்ட்டாக ரெண்டு சீரியல்களில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. kayal சீரியலில் அன்பு கதாபாத்திரத்துலேயும் பாக்கியலட்சுமி கதாபாத்திர பாக்கியலட்சுமி சீரியல்லையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஃபேமஸ் ஐகான் விருதையுமே இப்போ பெற்றிருக்காரு jeeva அவர்கள். jeeva அவர்களோட மிகப்பெரிய கனவே சினிமாவில் ஹீரோவாக நடிக்கணும்னு தான். ட்ரீம் கேர்ள் திரைப்படத்தில் இவர் ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிருப்பார். இவருக்கு விஜய் அவர்கள்னால் ரொம்பவும் பிடிக்கும். அவரோட சேர்ந்து நடிக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஆசைனும் பல இடங்களில் சொல்லியிருக்காரு.
jeeva அவர்களோட கனவு நிறைவேற dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் கூடிய விரைவில் சினிமாவிலையும் ஹீரோவாக நடிக்கணுன்றதான் எங்களோட ஆசையும் கூட. kayal சீரியலில் அன்பு கதாபாத்திரத்துலையும் பாக்கியலட்சுமி சீரியல்லையும் இவரோட நடிப்பு எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.